அதர்வாவது மட்டும் 9 படம் முடிஞ்சிருக்கு சார். 9 படம் முடிஞ்சிச்சு. எப்போ? 2 years, 2 வருஷமாக முடிஞ்சிருக்கு. என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தவர், சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசர். அதர்வா வச்சு ஒரு படத்தை 2 வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் ப்ரொடியூசர் படுற கஷ்டத்தை சொல்கிறேன். அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன். அதர்வா படத்துக்கு மட்டும் 3 படத்துக்கு கொடுத்துருக்கேன். படங்கள் 2-3 வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது. பட் அந்த தம்பிக்கு 1.25 கோடி சம்பளம். சொலையா டப்பிங் முன்னால் இவர் 1.5 கோடி வாங்கிட்டார். ப்ரொடியூசர் கதி என்ன? அவஸ்தைப்படுறாங்க சார். வெளியில் பார்க்குறோம். அந்த நிலையில் எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணால் நம்ம சினிமாக்காரனே அன்பு செழியன் சொன்னது போல், என்ன படமா இது, என்ன படம் எடுத்துக்கினா இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா, எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு, அது நம்ம ஆளுங்களே. இல்லை வெளியில் இருக்க பப்ளிக் சொன்னால் ரைட். பத்திரிகை நிருபர்கள், ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைவை எழுதி குறை எழுதுறது அவங்க கடமை. அவங்க குறை சொன்னால் பரவாயில்ல, இருக்கிற குறைய. ஆனால் கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்கிறான் சார், இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில் தம்பி தவமணி சொந்த, எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா கடனே இல்லை, மொத்த பணத்தையும் போட்டு சுதந்திரமாக எடுத்துருக்கார். கேட்க ஆளே கிடையாது, அவர்கிட்ட ஒருத்தன் வர முடியாது. தொழிலாளிக்கு துரோகம் இல்லை, தொழிலாளி டெக்னீஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு. இப்போ அவங்க ஹாப்பி, ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம், கடன் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டோம், மகனை ஹீரோ உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை. இந்த படம் வெற்றி பெற்றா, அந்த பணம் திரும்பி வந்தால் இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார். இந்த பணம் வேற எதுக்கும் போகாது. அதான் சார் சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளர் போட்ட பணம் எடுத்து வந்தால் திருப்பி படம் தான் நாங்கள் எடுப்போம். தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும், எல்லாரும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாம். அது ப்ரொடியூசர் செய்கிற தியாகம்.
ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை, கடவுளின் பேரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கி ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி, மக்கள் நலன், சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே மக்கள் நலன் கருதி, அது தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள், அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்றைக்கி அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டுருக்க ஒரு மேட்டர். ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், அதில் ஒரு ஹீரோ, அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார். அழகாக இருப்பார், தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார். அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார். என்ன காரணம்? கொக்கைன்னு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, என் தம்பி சாமிநாதன் மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையானவன், அழகன். பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன், அழகன். ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது. குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு. அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில் சொன்னேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்ணுறார், படம் இல்லைன்னும் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக. எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை, வியாபாரம் இல்லை. பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார், அதில் அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார். மது ஒரு ஒரிசை ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துரும். மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம். நீங்கள் குஜராத்தில் மது விலக்கு, ஏன்னா காந்தி பிறந்த மண்ணு, மது விலக்குன்னு சொல்கிறாங்க. பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்குதான், அங்கேருந்து தான் நாட்டு கடத்தப்படுதான். கேள்வி, பத்திரிகை நியூஸு பல பேர் சொன்னதாக சொல்கிறேன்.
சினிமா ஒரு காரணம். நான் இது வரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை, ஏன்னா நம்ம சினிமா. ஆனால் குறை இருக்கும்போது சொல்லி தான் தேரணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார், சினிமா என்ன சார் சொல்லிட்டோம், சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம். ஆணவ கொலை நடக்கலையா, அதை கதையை எடுத்தோம். சாதி வரி இல்லையா, அதை கதையை எடுத்தோம். கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா, அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார். இந்த நான் உங்களை தர்ம நியாயமாக கேட்குறேன், இந்த 1 இயரில் எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆகிருக்கும்? 241 படம் போன வருஷம். அதில் சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு. பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா, என்ன படம்? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல். பெரிய ஹீரோ சார். நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது? கஞ்சா கடத்தல் மட்டும் விஜயே நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர், ஃபெயில், தண்ணி அடிக்கிறது, இதான் நான் ரெமெடி. ஒன்று தோற்று போனால் தண்ணி அடிக்கிறதா நான் ரெமெடி. நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சாடுறா. நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு 70% இப்படி தான் சார் இருக்கு. 70% இப்படி தான் இருக்குது. நாடு குட்டிச்சவராக இருக்கு. இந்த 1 இயர் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு சொல்லுங்கள், எத்தனை சினிமாவில் கடத்தல் சார். ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சுருக்கான் சார். 50 பேர் கையில் துப்பாக்கி, அறிவாள் குண்டு இவ்வளோ இவ்வளோ நீளமாக வச்சுக்கிட்டு ஹீரோ மேலே படாது. ஆனால் ஹீரோ சுடுவார், ஒரு குண்டுக்கு 100 பேர் விழுவான். அவன் ஹீரோ ஒல்லியாக இருப்பான், 80 கிலோ, 120 கிலோ ஆள் 10 பேர் வர்றான் சார். இப்படின்னு இப்படி வீசினா 10 பேர் வர்றான் சார். என்ன சார் அக்கிரமமாக இருக்கு. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா? இப்போ குடி வேற வந்துருச்சா? இளைஞன் 18 வயசு பையன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கட்டுப்பாடு இல்லை.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். வெட்கி தலைவன் ஒரு தாத்தாவா குழந்தைகள் 6 பேர பிள்ளைங்க எனக்கு எல்லாம் என் ஸ்கூலில் 500 பிள்ளைங்க படிக்கிறாங்க, பேர பிள்ளைகள். என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க என் பேர பிள்ளை தான். அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு. ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறான் சார், டேபிளில் உட்காந்து நாம் டிவியில் பார்த்தோம். காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார். குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோறு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பல பேட்டியில் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள். அவரும் வசதி இருந்தால் நிச்சயம் செய்வார். தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனால் இங்கே மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் புதுச்சேரி, அங்கே ஒசூர் தாண்டின பெங்களூர், இங்கே கேரளா, ஆந்திரா பார்டருக்கு போயிடுறேன் சார் நம்ம ஆள் பஸ் ஏறி. அப்போது இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது. இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்ணுறீங்க, பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்ணுறீங்க. ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க, அமித்ஷான்றாங்க. அந்த குஜராத் மண்ணுக்காவது, காந்தி பிறந்த மண்ணுக்காவது இந்த மது விலக்கை அகில இந்தியாவில் மூடுங்க. ஒரு கூலி தொழிலாக பிராந்தி கிடையாது சார். படித்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு 20% 25%. கூலி தொழிலாளரில் வண்டி இழுக்கிறவன், கொத்தனார், வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போகல சார். அவன் பிராந்தி கடைக்கு போகிறான் சார். குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறான், வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைகளை அடிக்கிறான். கலவர பூமி ஆயிடுச்சு சார். அதனால் இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சதால அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும். தப்புனா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது. அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும். நீங்கள் என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தாலும் அழிஞ்சிடும் சார், பிரயோஜனம் இல்லை சார். அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டான் சார் வீட்டுக்கு. அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான். குடியில் வர வருவாயை நம்ம இனாம் கொடுக்கறது என்ன தர்மம்? ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன். எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள், அப்துல் கலாம் வேண்டாம் சார், இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்போ இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரானா எப்படி வல்லரசு ஆகும்? ஆகவே நல்ல நாடு இந்தியா, அதிலும் சிறந்த நாடு தமிழகம். இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும், குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும். நல்ல குடிமக்கள், சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தவமணியை காப்பாற்ற வேண்டும். இறைவன் காப்பாற்றுவான். நல்ல மனம் கொண்டவர். அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், பல டெக்னீஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டே பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விடுத்து தவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க. உங்களெல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன படங்கள்லாம் ஓட வைக்கிறது நீங்கள் தான். இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம். இந்த படத்தையும் நீங்கள் தான் அதை ஓட்டி ஒரு ஜெயிக்க வைக்கணும். ஒரு புது முயற்சி உங்களுக்காக பண்ணியிருக்காங்க. இங்கே சிறப்பு இருந்தாலும் ராஜன் சார் ரொம்ப வருஷம் பழக்கம், அவருடைய ஆசையும் வேணும். அன்பு சாருடைய நிறைய படங்கள் இது பண்ணியிருக்கேன், அவருடைய ஆசையும் வேணும். இந்த படத்தோட இயக்குனர் தவமணி, நடிகர், ப்ரொடியூசர், ஆல்ரவுண்டர். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் எல்லா ஊர்லேயும் போய் சூப்பராக படத்தை எடுத்திருக்காரு. வித்தியாசமான படம். எல்லாரும் இது வந்து பக்தி படமான்னு கேட்டாங்க. பக்தி படம் தான், ஆனால் புராண படம் இல்லைங்க. இது வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில் சமூக படம் தான் அப்படின்னு சொன்ன நிறையா பேர்கிட்ட. இதில் மியூசிக் டைரக்டர் கலக்கியிருக்காரு. உண்மையிலே அந்த பாட்டை போடலையேன்னு கூட நான் சார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அருமையான பாடல்கள், ரைட்டரும் அவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. யதார்த்தமாக படம் ஃபுல்லாக தவமணி சார் நடிச்சிருக்காரு. நான் அங்கங்கே அவருடைய நண்பராக நடிச்சிருக்கேன். தேங்காய் பொறுக்கிறதுல ஆரம்பித்து வட்டிக்கு கடன் கொடுத்து பின்னாடி அதே கடன் அவருக்கே கொடுத்து அவரை கடனாளி ஆக்கி இப்படி வரும். எனக்கும் அவருக்கும் ஈஸ்வரன் கூட ஒரு சண்டை வரும். அதில் அவர் ஜெயிச்சிருவார். அதான் நல்லவங்க ஜெயிப்பாங்க, கெட்டவங்க என்றைக்குமே தோற்றுருவாங்கங்கிற மாதிரி ஒரு கதை அது. எனக்கு 2 பசங்க. நான் எவ்வளோ வட்டிக்கு அநியாய வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கினாலும் அதை எப்படி கரைக்கணும்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து செய்வானுங்க. படம் ஃபுல்லாக அங்கங்கே காமெடியாக ரொம்ப சிறப்பாக எடுத்து வச்சுருக்காரு. கோவா இருந்து ஃபுல்லாக சிதம்பரம் சார் அவருக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி விடாமல் வேலை வாங்கிட்டார். உட்கார விடலை. ஒரு நாளைக்கு 5 சீன் காமெடி சீன் அவ்வளோ எடுத்தார். அவ்வளோ பரபரப்பான இது. ஃபோட்டோகிராஃபரை ரொம்ப பாராட்டணும். கேமராமேன் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு. எல்லா ஊர்லேயும் போய் எளிமையாக இந்த கிராமத்து அழகை ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காரு.
நடித்த அனைவருக்கும், எடிட்டருக்கும், இந்த படத்தோட பாட்டு எழுதினவருக்கும், பாடினவங்களுக்கும், மியூசிக் டைரக்டருக்கும் நான் ரொம்ப பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். பாட்டை போட்டு காமிச்சாங்க, இங்கே போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அற்புதமான பாட்டு, படம் சூப்பரான படம். பாருங்கள், உங்கள் சப்போர்ட் வேணும். இந்த மாதிரி சின்ன படங்களையும் ஜெயிக்க வச்சிங்கன்னா அது உங்களுடைய கையில் தான் இருக்காது. எல்லாரும் வாழ்த்தணும். வணக்கம். பெரியவங்கெல்லாம் பேச இருக்காங்க.